என்னோட name Anand Subramaniam, managing director, Braino Brain Kids Academy Private Limited. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் ரீஜன், கோயம்புத்தூர்ல சுற்றி இருக்கிற பிரெயினோ பிரெயின் சென்டர்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு காம்படிஷன், அபாக்கஸ் காம்படிஷன் பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு 1500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த காம்படிஷனில் பங்கேற்கிறாங்க. இந்த காம்படிஷன் வந்து ஒரு 3 நிமிஷம் காம்படிஷன். இதில் குழந்தைங்க வந்து அவங்களோட மென்டல் அரித்மெட்டிக் ஸ்கில்ஸை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற ரீஜன்லேருந்து இன்னைக்கு இத்தனை குழந்தைங்க வந்திருக்காங்க. பிரெயினோ பிரெயின் குழந்தைங்க வந்து அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன்லாம் நம்ம கோர்ஸ் படிக்கிறதால அவங்களோட பிரெயினோ பிரெயின் கோர்ஸ் மூலியமா அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன் டெவலப் ஆயிருக்கும். ஸோ இந்த குழந்தைங்க இன்னைக்கு வந்து 3 நிமிஷத்துல 60க்கும் மேற்பட்ட சம்ஸை சால்வ் பண்றாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி பிரெயினோ பிரெயின் வந்து regional level, national level, international level competition பண்றோம். பிரெயினோ பிரெயின் வந்து ஒரு 1000க்கும் மேற்பட்ட சென்டர் 45 கண்ட்ரியில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதிலான ஒரு ரீஜனல் காம்படிஷன் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு இங்கே இந்த பிரெயினோ பிரெயின் குழந்தைங்க ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா மற்ற குழந்தைங்களோட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, மற்ற குழந்தைங்களோட பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களோட மற்ற நல்ல மார்க்ஸ் வாங்குவாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்க பெட்டராக இருக்கறனால அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸும் பில்ட் ஆகுது.
என்னுடைய பேர் அருள் சுப்பிரமணியம், பிரெயினோ பிரெயினுடைய டெக்னிக்கல் டைரக்டர். பிரெயினோ பிரெயின் வந்து 2003ல சென்னையில தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு 45 நாடுகள்ல பிரெயினோ பிரெயின் இயங்கிட்டு இருக்கு. பிரெயினோ பிரெயினோட நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு அவங்களுடைய பிரெயின் பவரை, மைண்ட் பவரை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ். அதாவது concentration, memory power, listening skills இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்றோம். ஆனா இதுக்காக நம்ம எதுவுமே பண்றது இல்லை, அதெல்லாம் தானா விட்டுடுறோம். ஆனா பிரெயினோ பிரெயின் ஒரு பயிற்சி மையம் என்னன்னா, இன்னைக்கு வந்து பிரெயினோ பிரெயின் 2003ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு 20 ஆண்டுகள் முடிஞ்சு 21வது ஆண்டுல பிரெயினோ பிரெயின் அடி எடுத்து வச்சிருக்கு. இந்த குழந்தைகள் எல்லாமே அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி பிரெயின் பவர் இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து படிப்புனா ஒரு பயமோ மேக்ஸ்னா ஒரு பயம்லாம் இல்லை. நீங்க இன்னைக்கு பார்க்கும்போது தெரியும், நீங்க எல்லாருமே இங்க இருக்க நிருபர்கள் எல்லாமே அந்த குழந்தைங்களை பார்த்தீங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு அர்ப்பணிப்போட மேக்ஸ் போட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம குழந்தைங்கிட்ட ஏராளமான ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு, ஆற்றல் இருக்கு. அதை வெளிக்கொண்டு வருவதற்கு அவங்களோட தலைமை பண்புகளை வெளிக்கொணரவும், அவங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை ஏற்படுத்தவும், அவங்களுடைய ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கும், அவங்களுடைய பிரெயின் பவர் என்ஹான்ஸ் பண்றதுக்கும் பிரெயினோ பிரெயின் ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு 1500 குழந்தைகள், 1500 குழந்தைகள் இந்த ரீஜனல் லெவல் காம்படிஷன்ல டேக் பார்ட் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு இந்த குழந்தைகள் வந்து மனக்கணக்கு புல் மூலியமாக, அதாவது நம்மளுடைய பாரம்பரியமிக்க ஒரு அந்த காலத்துல இப்ப கால்குலேட்டர்லாம் இப்ப சமீபத்துல வந்தது. இன்னைக்கு குழந்தைங்க நம்ம ஃபோன் நம்பர் ரிமெம்பர் பண்ணா கூட போய் ஃபோன் புக்கை பார்க்கணும். ஆனா இந்த குழந்தைங்க வந்து கால்குலேட்டரை விட வேகமா கணக்கு போடுற அளவுக்கு அவங்க வந்து அந்த பிரெயின் பவர் என்ஹான்ஸ் பண்றாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க லெஃப்ட் பிரெயின், ரைட் பிரெயின் ரெண்டு பக்க பிரெயினையும் பயன்படுத்தும் போது இந்த குழந்தைங்க எல்லாருமே ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா டாப்பர்ஸ் தான். அதனால we thank all the children. எவ்வளவு தூரம் பிரெயினோ பிரெயின் மேல அர்ப்பணிப்பா அவங்க டெடிகேட்டடா இருக்கிறதுக்கும், இந்த பேரண்ட்ஸ் இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்ட ரீஜன்ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், இங்க வந்திருக்கக்கூடிய ஒரு 2000க்கும் மேற்பட்ட பேரண்ட்ஸ் அவங்களோட அர்ப்பணிப்பையும் we appreciate.
30+ சென்டர்ஸ் கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்ல மட்டுமே பிரெயினோபிரெயின் வந்து இந்த ரீஜியன்ல 30க்கும் அதிகமான பயிற்சி மையங்கள் இருக்குது. எங்களுடைய நோக்கம் என்னன்னா, இன்னும் நிறைய குழந்தைகளை இது போய் சேரணும். கிரண்பேடி அவர்கள் சீஃப் கெஸ்டா வந்திருந்தாங்க டெல்லியில நடந்த ஒரு காம்படிஷன்ல. இன்ஃபோசிஸ் சேர்மன் திரு நாராயணமூர்த்தி அவர்கள் ஒரு சீஃப் கெஸ்டா வந்திருந்தாங்க இந்த காம்படிஷன். அப்ப அவங்க என்கிட்ட கேட்டது ஒரே விஷயம் தான், இது ஏன் இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறீங்க, இவ்வளவு அருமையான ஒரு விஷயம், இது நிறைய குழந்தைகளை கொண்டு போய் சேர்த்தா இந்தியா வல்லரசு ஆயிடுமே அப்படின்றது தான் அவங்க எங்களை கேட்ட விஷயம். ஸோ எங்களோட நோக்கமே இது இன்னும் அதிகமான குழந்தைகளிடத்தில் போய் சேரணும், குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை, ஒரு மேடையை பிரெயினோபிரெயின் உருவாக்கிட்டு இருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது. ஸோ.